ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிச்சனில் நமக்கு ரொம்ப அத்தியாவசிய தேவையாக இருக்கிறது கத்தி. நான் காய்கறி கட் பண்ணுறதுக்காக நிறைய லோக்கல் பிராண்ட் கத்தி வாங்கி சலிச்சு போயிட்டேன். அதனால் இந்த டைம் வாங்குறப்போ ஒரு நல்ல பிராண்டட் கத்தியை வாங்கணும்னு சொல்லி Amazonல சர்ச் பண்ணி பார்த்தேன். அப்போ இந்த கத்தியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த கத்தி ஒரு ஜாப்பனீஸ் பிராண்டு. இதை இந்தியாவிலேயே தயாரிக்கிறாங்க. இது ஒரு Kai Hocho brand. கத்திலே நிறைய வகைகள் இருக்குது. இந்த ஸ்டைல் ஆஃப் கத்திக்கு பேர் வந்து நக்கீரி. இந்த கத்தி யூஸ் பண்ணி வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுறது ரொம்பவே நல்லாயிருக்கு. மோஸ்ட்லி ஷெஃப்ஸ்லாம் யூஸ் பண்ணுறது இந்த ஜாப்பனீஸ் பிராண்டட் கத்தி தான். ஜப்பானில் வந்து கத்தி செய்கிறத ஒரு பெரிய கலையாகவே நினைக்கிறாங்க. அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து செய்கிறாங்க. இந்த வீடியோவில் காமிக்கிற மாதிரி ஃபஸ்ட் டைம் இந்த கத்தியை பார்க்குறப்ப எனக்கே கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. அதனால தான் நான் க்ளவுஸ் யூஸ் பண்ணி கட் பண்ணேன். ஆனால் நான் இப்போ ஒன் மந்த்துக்கு மேலே கட் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப ஈஸியாக இருக்குது கட் பண்ணுறதுக்கு. இப்போ வாங்க இந்த வீடியோவில் இந்த கத்தி யூஸ் பண்ணி எப்படி வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் போட்டிருக்க இந்த க்ளவுஸ் பேர் நைஃப் ரெசிஸ்டன்ட் க்ளவுஸு. நான் ஒரு சேஃப்டிக்காக இதை போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் இது மாதிரி வாங்கி போட்டு நீங்கள் கட் பண்ணலாம். நான் இந்த நைஃபை யூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு கேரட் கட் பண்ணி பார்த்தேன். நான் கேரட் கட் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா கத்தியை ஃபார்வர்ட் மோஷனில் தான் யூஸ் பண்ணி கட் பண்ணுறேன். அதுதான் கரெக்டான மெத்தடு. நம்ம சாதாரண கத்தி யூஸ் பண்ணி கட் பண்ணுறப்போ நம்ம ரிஸ்கில் ரொம்ப ப்ரெஷர் அப்ளை ஆகும். ஆனால் இந்த கத்தியில் கட் பண்ணுறப்போ கொஞ்சம் கூட அந்த பெயினே தெரியல. அடுத்ததாக இந்த நைஃப் யூஸ் பண்ணி தக்காளியை கட் பண்ணேன். தக்காளியுமே அழகாக தின் ஸ்லைசஸாக கட் பண்ண முடிஞ்சது. அப்புறம் தக்காளியுமே கொஞ்சம் பொடி பொடியாகவும் நறுக்கி பார்த்தேன். அதுவும் நல்லா ஈஸியாக நறுக்க முடிஞ்சது. இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா தக்காளியோட மேல் பகுதியை ரொம்ப தின் ஸ்லைஸாக கட் பண்ணுறேன். இது நார்மலாக எல்லா கத்தியிலையும் இப்படி வச்சு கட் பண்ண முடியாது. இந்த மாதிரி ப்ரொஃபஷனலாக இருக்க கத்தியில் மட்டும்தான் எந்த ப்ரெஷரும் கொடுக்காம ஈஸியாக கட் பண்ண முடியும். நூடுல்ஸ் செய்யறதுக்காக முட்டைக்கோஸ் கட் பண்ணி பார்த்தேன். அதுவுமே நீள் நீளமாக சன்னமாக நல்லா கட் பண்ண முடிஞ்சுது. நூடுல்ஸ் கட் பண்ணதுக்கு போக மீதி இந்த முட்டைக்கோஸை மத்தியானம் லஞ்சுக்கு பொரியலுக்கு பொடியாகவும் கட் பண்ணேன். அதே மாதிரி பெரிய வெங்காயத்தையும் பஜ்ஜிக்கு கட் பண்ணுற மாதிரி ரவுண்ட் ரவுண்ட் ஸ்லைசஸாக கட் பண்ணேன். அதிலே பொரியல் போடுறதுக்காக கொஞ்சம் பொடுசாகவும் கட் பண்ணேன். எல்லாமே நல்லா கட் பண்ண முடிஞ்சுது. பீன்ஸையுமே இந்த கத்தி யூஸ் பண்ணி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணேன். நல்லா வந்துச்சு. உருளைக்கிழங்கையும் ட்ரை பண்ணி பார்த்துடலான்னு சொல்லி அதையுமே ரவுண்ட் ரவுண்ட் ஸ்லைசஸாக கட் பண்ணேன். கட் பண்ணுறப்ப ஃபார்வர்ட் மோஷன்லேயே கட் பண்ணோம்னா நம்ம தேவையான ஷேப்பும் கிடைக்கிது, நல்லா ஈஸியாகவும் கட் பண்ண முடியுது. அதையே பொடியாகவும் கட் பண்ணி காமிச்சிருக்கேன்.
நான் இது வரைக்கும் கட் பண்ண வெஜிடபிள்ஸ்லாம் ஒரு பிளேட்டில் நீட்டாக அசம்பிள் பண்ணி வச்சுருக்கேன். நல்லாவே வந்திருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நக்கீரி கத்தி வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட் நைஃப்னு சொல்லுவேன். இதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நான் இது வரைக்கும் சொன்ன இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.